Kamal-ஐ தாக்கி விஜய் சேதுபதிக்கு கொடுத்த அட்வைஸ், ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, வேற ரகம், பார்த்து உஷாரு தலைவரே அப்படிங்கிற மாதிரி இப்போது இந்த மாதிரியான டாக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா முழுக்கவுமே இருக்குது. Because இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து ஒரு ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. ஆக்சுவலாக கடந்த 7 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியினுடைய டிஆர்பி ரேட்டிங்கை அதிகரித்து கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக அது பிக் பாஸ் ஷோ தான். அதே மாதிரி இந்த வருஷமும் பிக் பாஸ் நிகழ்ச்சி களை கட்டுறதுக்கு ஆரம்பமாக போகுது. அதுலேயும் கமலுக்கு பதிலாக விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சதுலேருந்தே மக்கள் பார்த்தீங்கன்னா எப்போ பிக் பாஸ் ஆரம்பமாகும் அப்படிங்கிற மாதிரியாக காத்துட்ருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் மக்கள் செல்வனாக இருக்கிற விஜய் சேதுபதி நிச்சயமாக மக்களோட தீர்ப்புக்கு செவிசாய்ப்பார், மக்களோட குரலாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ரசிகர்களை மட்டுமே ரசிக்கிற விஜய் சேதுபதி தொடர்ந்து நல்ல தீர்ப்புகளை கொடுப்பாரு. ஒரு தலைபட்சமாக போன சீசனை நடத்திட்டு வந்த கமலஹாசனுக்கு கண்டிப்பாக பதிலடி கொடுக்குற விதமாக இப்போ விஜய் டிவியில் வெளியாகி இருக்கிற இந்த ப்ரோமோ வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ வெளியான இந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு தவறான கார்டு கொடுத்ததை சுட்டி காமிக்கிற விதமாக ஒரு சின்ன பையன் தப்பாக விளையாடுறவங்களுக்கு யாருக்கு எந்த கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியலை அப்படிங்கிற மாதிரி கமலை தாக்கி விஜய் சேதுபதிக்கு நச்சுன்னு ஒரு அட்வைஸை வழங்கியிருக்கிறாரு. அத்தோட மக்கள் எதை பார்க்குறதுக்கு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ப்ரோமோ மூலியமாக சொல்லி பார்க்குற எல்லாரையுமே உற்சாகப்படுத்தி உசுப்பேத்தி விட்டுருக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் அடாவடித்தனமாக இருந்துட்டு வாரத்தோட கடைசியில் ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அசீமை தாக்கி விஜய் சேதுபதிக்கு ஒரு க்ளூவுமே கொடுத்துருக்குறாங்க. இதை தொடர்ந்து இனி வரப்போகிற ஒவ்வொரு எபிசோடுமே தரமான சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியாக விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியை பயங்கரமாக தெருக்கி விட போகிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போது இவர் புதுசாக வந்திருக்கிறதுனால இன்னும் இதை சுடேற்ற விதமாக சீசன் 1 அண்ட் சீசன் 3ல் கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு போலவே ரொம்பவே வித்தியாசமாகவும் ரொம்பவே கஷ்டமான டாஸ்க்காகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தேடி தேடி நிறையவே புது புது யுக்திகளை எல்லாமே கைவசம் வச்சு பண்ணிட்டு வராங்களாம். அண்ட் அந்த வகையில் பாரபட்சமே இல்லாமல் பிக் பாஸ் சீசன் 8 போட்டியாளர்களை வச்சு இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக களை கட்ட போகுது. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, இனி நிகழ்ச்சியோ வேற ரகமாக இருக்க போகுது, பார்த்து உஷாராக இருக்கணும் தலைவரே அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சியில் அவங்க கொடுத்த டேக்லைன்ஸை யூஸ் பண்ணியே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு வந்துட்டு நிறைய ரசிகர்கள் அவங்களுடைய அட்வைசஸ் வந்துட்டு கொடுத்துட்டு வராங்க. அண்ட் அதே போல் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை புதுசாக இந்த சீசன் தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிறதுனாலயே இந்த அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஓகே, அவர் புதுசாக வராரு, அவருக்கு மக்கள் என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே யூனிக்காக யோசித்து வந்துட்டு அந்த ப்ரோமோ ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் ப்ரோமோவே விஜய் சேதுபதிக்காக டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சீசனுமே பயங்கரமாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்களுமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக அக்டோபர் 13 அன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸுமே இருக்குது. ஸோ இன்னும் 1 மந்த்து தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா 3 மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அந்த ஷோவை பார்த்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.